கண்ணியமானவர்களே, உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகள் ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா, நாம் கேள்விப்பட்டிருப்போம், குர்ஆனை யார் ஒன்று சேர்த்தது என்றால் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஒன்று சேர்த்தார்கள் என்று சொல்வோம். உண்மையில் உஸ்மான் ரதியல்லாஹு அவர்களுடைய காலத்தில் ஒன்று சேர்க்கப்பட்டது, அவர்கள் தான் ஒன்று சேர்த்தார்கள். ஆனால் அந்த குர்ஆனை எடுத்து ஒன்று சேர்த்து பிரதி பண்ணி முதல் முதலாக இந்த குர்ஆன் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் எந்த பிழைகளும் இல்லாமல் சீராக இருக்கிறதா என்று பார்ப்பதற்காக வேண்டி முதலாவது பிரதி கொடுக்கப்பட்டது இந்த ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்தில். முழு குர்ஆனையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் பாடம் ஆக்கிய மனனம் செய்த ஒரு பெண்ணாக இருந்திருக்கிறார். முழு குர்ஆன இவரிடத்துல பல பெண்கள் முழுமையாக இருந்து பாடமாக்கி இருக்கிறார்கள். இந்த உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் ஒன்று திரட்டிய இந்த குர்ஆனை முழுமையாக சரிபார்த்து அதை பிரதி பண்ண சொன்னது சகோதரர்களே இந்த ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள்தான். அதனால தான் வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், குர்ஆனை ஒன்று சேர்த்ததினுடைய கூலி உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை சேரும் என்றிருந்தால் அதனுடைய மிக பெரிய ஒரு பகுதி ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களை சாரும் என்று சொல்கின்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான வாலிபர்களே, வயோதிபர்களே, அந்த அளவுக்கு குர்ஆனுடைய அறிவில் மிகவும் பிரசித்தி பெற்ற நல்ல திறமையை ஏற்படுத்தி கொண்ட பெண்ணாக வாழ்ந்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, உண்மையில் இந்த தொடரிலே அவர்கள் சொல்லும் பொழுது, எழுதும் பொழுது, நஃபீசா பின் துனில் ஹசன், ஹசன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நஃபீசா என்று சொல்லப்படக்கூடிய மகளை பற்றி சொல்கின்றார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, இந்த பெண் மார்க்க கல்வியை முழுமையாக ஃபிக்ஹுடைய ஹதீசுடைய கலையை முழுமையாக இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடத்தில் படித்து முடித்தவள். படித்தது மாத்திரமல்ல, இவரிடத்துல நூற்றுக்கணக்கான பெண்கள் வந்து அமர்ந்து இவரிடத்துல மார்க்க கல்விய, இந்த ஹதீஸ் சம்பந்தமான, இந்த ஃபிக்ஹ் சம்பந்தமான இந்த வரலாற்று குறிப்புகளை எல்லாம் படித்து செல்லக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு திறமையான ஒரு பெண். இந்த பெண்ணுடைய பெயர்ல இன்றும் கூட மிஸ்ர்ல இவருடைய பெயர்ல ஒரு பள்ளிவாயல் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பெண்ணுடைய சிறப்பம்சம் என்ன தெரியுமா? எங்களுடைய மத்ஹபுடைய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, அதே போன்று இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லா, இது போன்ற மார்க்க அறிஞர்கள், ஸ்தாபகர்கள், மத்ஹபுடைய ஸ்தாபகர்கள் இந்த பெண்ணிடத்தில் இல்மை படித்திருக்கிறார்கள். இந்த பெண்ணுடைய மாணவர்களாக இருந்திருக்கிறார்கள். கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, அப்ப யோசிச்சு பார்ப்போம், அந்த பெண் எந்த அளவுக்கு திறமையுடைய பெண்ணாக இருந்திருப்பாள், எந்த அளவுக்கு மார்க்க அந்த ஹதீசுடைய அந்த ஃபிக்ஹுடைய கலையில தேர்ச்சி பெற்றவளாக இருந்திருப்பாள். இன்று சகோதரர்களே, உலகளாவிய ரீதியிலோ நாடளாவிய ரீதியிலோ இப்படியாப்பட்ட பெண்களை பார்க்க முடியுமா? நாம் ஏதாவது ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கிறோமா? கண்ணியமானவர்களே, இமாம் தஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கின்றார்கள், எங்களுடைய காலத்துல நாங்க பெண்களை திருமணம் முடித்து கொடுத்தால், பெண்களை திருமணம் முடித்து கொடுத்து கணவனுடைய வீட்டுக்கு கொண்டு போய் விட்டு விட்டு வரும் பொழுது, இன்று நாம் பார்க்கிறோம் சகோதரர்களே, கல்யாணம் முடிஞ்சு ஒரு பெண்ணை கணவனுடைய வீட்டுக்கு கொண்டு போற நேரத்துல, கொண்டு போய்த்து விடுற நேரத்துல நாங்க என்னென்ன கொண்டு போவோம்? இந்த மரவை, இன்னொரு என்ன பெயர்கள்ல சிற்றுண்டிகள், இப்படியெல்லாம் நாம் கொண்டு போய் விட்டு விட்டு வருவோம். ஆனால் இமாம் ஜஹபி சொல்கின்றார்கள், எங்களுடைய காலத்துல என்ன வளமேண்டா, பெண்கள் அவர்களுடைய கையால் எழுதின புத்தகங்களை முப்பது நாற்பது ஒட்டகங்களுக்கு அப்படியே ஏற்றி கல்யாணம் முடித்ததன் பின்னால் கணவனுடைய வீட்டிலே இது இவர்களுக்கு பிரயோசனமாக இருக்கும், இவர்களுடைய கையால் எழுதப்பட்டவைகள் என்று இந்த புத்தகங்களை அந்த ஒட்டகங்களிலே ஏற்றி கணவன்மார்களுடைய வீடுகளிலே கொண்டு போய் வைத்துவிட்டு நாம் வந்து விடுவோம்.
அவர்களை விட்டு விட்டு வந்து விடுவோம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, இதை நாம் கேட்கும் பொழுது எங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆச்சரியமாக நாம் பார்க்கிறோம். ஏன் அப்படியாப்பட்ட நிகழ்வுகளை நாம் பார்க்கவில்லை? அப்படியாப்பட்ட நிகழ்வுகளை பார்க்கவும் முடியாது. அப்படியாப்பட்ட முன்மாதிரியான பெண்களை நாம் இழந்து விட்டோம். கண்ணியமான சகோதரர்களே, அன்பான நண்பர்களே, வாலிபர்களே, வயோதிபர்களே, இப்படியாப்பட்ட பெண்களை நாம் உருவாக்க வேண்டும். இப்படியாப்பட்ட பெண்கள் சமூகத்துக்கு மிகவும் தேவையாக இருக்கிறது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா இவர்களுடைய மகளை பற்றி சொல்கின்றார்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதினார்கள், முஅத்தா மாலிக். சுமாராக ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ரெண்டு ஹதீஸ்களை அவர்கள் இதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அறிவிப்பாளர்கள் தொடர்ச்சியாக பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் பாடம் நடத்துவார்கள். பாடம் நடத்தும் பொழுது அதிகமானவர்கள் அந்த அறிவிப்பு தொடர்களை சொல்லி சில சந்தேகங்களை கேட்பார்கள். அந்த அறிவிப்பு தொடர்களை அவர்கள் வரிசையாக சொல்லும் பொழுது அங்கு ஏதாவது பிழைகள் ஏற்பட்டால் திரைக்கு பின்னால் இருந்து ஒரு சத்தம் வரும். அந்த சத்தம் யாரு? இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களுடைய மகள் தந்தையிடம் சொல்வாள், இந்த சங்கிலி தொடர் இப்படி வரமாட்டாது, இந்த இடத்தில் இரண்டு பேர் தவறி விடுகின்றார்கள், இந்த ஹதீஸ் கலை வல்லுனர் இந்த இடத்தில் வர வேண்டும் என்றும் திருத்தி திருப்பி அமைத்து தன்னுடைய தந்தைக்கு சொல்லி அந்த மனிதர்களுக்கு உணர்த்தி விடுவார்களாம். கண்ணியமான சகோதரர்களே, சொல்கின்றார்கள், முஅத்தா மாலிக்கை தன்னுடைய தந்தை இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடம் முழுமையாக ஹதீஸ் கலை, அதாவது அறிவிப்பாளர்கள் தொடர்ச்சியாக முழுமையாக எந்த தவறும் இல்லாமல் அந்த பெண் பாடமாக்கி இருக்கிறாள்.